ஹாய்ங்க, உங்கள் முகத்தில் ரொம்ப காலமாகவே மங்கு இருக்கா? அது கூடவே பிம்பிள்ஸும் இருக்கா? அதாவது பருக்களும் இருக்கா? இது ரெண்டையுமே போக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு வாரம் நீங்கள் உங்கள் ஃபேஸில் கண்டினியூஸாக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க பருக்களாக இருந்தாலும் சரி, மங்காக இருந்தாலும் சரி, சூப்பராக க்யூர் ஆயிரும். இதை வாங்க எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் இன்றைக்கி அப்படின்னா ஜாதிக்காய் தாங்க எடுத்திருக்கோம். இந்த ஜாதிக்காயை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சூப்பராக இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது கூட வந்து இன்னும் ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஜாதிக்காய் பொடி கிடச்சிதுன்னா உங்களுக்கு தாராளமாக பொடியாகவே வாங்கிக்கோங்க. அப்படி பொடி கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு காய் வாங்கிக்கிட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு ஒரு 4-5 தடவை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி உரக்கல் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். அந்த மாதிரி உரக்கல் இருந்துச்சுன்னா அதில் வந்து கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. அது உரசுறதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா உரசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உரசிக்கிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த பேஸ்ட்டை தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக இது கூட வந்து இன்னும் ஒரு பொருளையும் நம்ம ஆட் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு, பருக்கள் இது ரெண்டுமே சூப்பராக க்யூர் ஆகிடுங்க. ஒரு வாரம் மட்டும் டெய்லியும் நீங்கள் காலை மாலை காலை மாலை இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்படி வரும்பொழுது தான் உங்கள் ஃபேஸ் வந்து சீக்கிரம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு டைம் நம்ம அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அப்ளை பண்ணோம்னா ரிசல்ட்டு கிடைக்காது. கண்டினியூஸாக நீங்கள் இதை வந்து தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு போதும். இதுவே நம்ம ஃபேஸுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது கூடவே வந்து இன்னும் ஒரு பொருளை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதையும் நம்ம என்னன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதிக்காய் நல்லா உரசிட்டோம். இப்போ இந்த ஜாதிக்காயை நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம இது கூடவே வந்து என்னத்தை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பொடியாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி கல் இருந்தால் நல்லா உரசிட்டு அப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இது கூட வந்து நான் சந்தனத்தை தான் இழைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஒரிஜினல் சந்தனமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு சில இடங்களில் நமக்கு ஒரிஜினல் சந்தனம் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி வாங்கி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு 100க்கு 100% ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. எவ்வளோ பெரிய பருக்களாக இருந்தாலும் இது ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது அந்த பருக்கள்லாம் இருந்த இடமே தெரியாது. அதேமாதிரி அது பருக்கள் வந்த வடுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நல்லா க்யூர் ஆகிடும். அதே மாதிரி மங்கு இருந்தாலும் சூப்பராக ரிசல்ட் தரும்.
ஸ்கின்ல உங்களுக்கு மேல் பகுதியில் இருக்கிற மங்காக இருந்தால் ஒரு வாரத்துலேயே சூப்பராக க்யூர் ஆயிடும். அப்படி இல்லை அடிப்பகுதியில் இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நாள் ஆகும். நீங்கள் கண்டினியூஸாக இது வந்து தொடர்ந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஜாதிக்காயையும் சந்தனத்தையும் சேர்த்து நல்லா இழைச்சிட்டோம். இந்த இழைச்ச பேஸ்ட்டை வந்து நான் சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து இதில் இன்னும் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், அக்கா என்கிட்ட ரோஸ் வாட்டர் இல்லை, அதனால் இதுக்கு வேறு ஏதாவது நம்ம ஆட் பண்ணிக்கலாமா ரோஸ் வாட்டருக்கு பதிலாக அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் ஆட் பண்ணி இந்த சந்தனத்துலேயே பாலையும் சேர்த்து நல்லா கலந்தே ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் சந்தனத்தை இழைச்சி எடுத்துக்கிறேன், பத்தலை. ஏன்னா ஃபேஸுக்கு வந்து பத்தாது. இன்னும் கொஞ்சம் இழைக்கும் பொழுது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சமாக நான் இழைச்சிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இழைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி தான் காட்ட போகிறேன். நான் வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறதில்ல. ஏன்னா என்னுடைய ஃபேஸில் மங்கு இல்லை, பிம்பிள்ஸும் இல்லை. அதனால் இதை வந்து இருக்கிறவங்க ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்றத மட்டும் பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கிடைக்குங்க. ஆல்ரெடி நான் வந்து என் சன்னுக்கு வந்து நான் ஃபேஸில் வந்து சந்தனம் இழைச்சி இழைச்சி நான் போட்டு விடுவேன். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். போட்ட அடுத்த நாளே அவன் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறிடும். நிறைய பிம்பிள்ஸ் இருக்கும். இப்போ இந்த பேக் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து என்னுடைய சன்னோட ஃபேஸில் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். அவனுக்கு ஆல்ரெடி நிறைய பிம்பிள்ஸ் வந்து ஃபேஸ் எல்லாம் அங்கங்கே கருந்திட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கே க்ளோஸ்அப்பில் பார்த்தா நல்லா தெரியும். இப்போ லைட்டோட வெளிச்சத்தில் அந்தளவுக்கு தெரியல, ஆனால் நிறைய இருக்கும். சும்மாவும் இருக்கவே மாட்டான். எப்பயுமே கையை வச்சு கிள்ளி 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 அதெல்லாமே பெருசாக ஆக்கிடுவான். ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கணும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அதை தான் நான் கிளென்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன பண்ணுறேன் அப்படின்னா, காய்ச்சாத பால் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் வச்சு நம்ம ஃபேஸில் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா தொடச்சிங்கன்னா இருக்கிற டர்ட்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். நீங்கள் துடைக்கும் போதே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக மாறிடும். இப்போ பாருங்கள், துடைக்க துடைக்க அவன் ஃபேஸ் பாருங்கள் நல்லா ப்ரைட்டாக மாறிட்டு வருது. அந்தளவுக்கு டர்ட்ஸ்லாம் இருக்குது, எல்லாம் வெளியில் வந்துடுது இல்லையா, அதனால் நல்லா ப்ரைட்டாகிடும். நீங்கள் டெய்லியுமே பிம்பிள்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் காலையில் எழுந்த உடனே உங்கள் ஃபேஸை வந்து டெய்லி இந்த மாதிரி பால் வச்சு நல்லா ஃபேஸை தொடச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு பிம்பிள்ஸும் குறையும். அந்த அந்த வடுக்கள் வந்து உங்களுக்கு கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள், அது கூட நல்லா வந்து குறைஞ்சிரும்.
இப்போ நல்லா இந்த மாதிரி ஜென்டலாக தொடச்சிருக்கணும். ரொம்ப போட்டு அழுத்தி அழுத்தி எடுக்கக்கூடாது. ஏன்னா பிம்பிள்ஸ் ஆல்ரெடி ஃபேஸில் இருக்கிறதுனால ஸ்மூத்தாக தான் நம்ம தொடச்சி எடுக்கணும். லைட்டாக இந்த மாதிரி ஒத்தி ஒத்தி எடுத்துருங்க ஃபுல்லாகவே. அப்படியே நம்ம தண்ணியெல்லாம் போட்டு கழுவ வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. ஃபேஸை நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் வந்து இந்த பேக்கை அப்ளை பண்ண போகிறோம். நாம் மில்க் வச்சு க்ளீன் பண்ணோம்னா சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அது மட்டுமே போதும் நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். மில்க் வச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணிடலாம். நான் வந்து கையிலேயே இதை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். செம்ம ஸ்மெல்லுங்க, நல்ல ஒரு வாசம். இந்த ஜாதிக்காயும் சந்தனத்தையும் மிக்ஸ் பண்ணி ரோஸ் வாட்டரில் கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணும் பொழுது செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஜாதிக்காய் பொடியாக கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க, ஒரிஜினல் சந்தனம் கிடைச்சாலும் தாராளமாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கல்லெல்லாம் இல்லை, உரசுறதுக்கு முடியல அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி பொடியாக வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து மில்கில் வந்து, அதாவது ரா மில்கில் வந்து மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 7 டேஸ் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மங்கு இருந்த இடமே தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, அதனால நிறைய முகம்லாம் அங்கங்கே கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக இருக்குது அப்படின்னாலும் இது நல்லாவே கேட்கும். இப்போ பாருங்கள், ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு என் சன் வருவான், எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது. அவன் சொல்லிடுவான், அம்மா என் ஃபேஸில் நிறைய பிம்பிள்ஸ் வந்துருச்சு, எனக்கு சீக்கிரம் வந்து இந்த பேக்கை போட்டு விடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் இதை ரெடி பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுருவேன். அடுத்த நாளே சூப்பராக இருக்கும் ஃபேஸ், நல்லாயிருக்கும். அதாவது வாஷ் பண்ண உடனே ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிரும். அந்த கருந்திட்டுக்கள்லாம் அப்படியே மறைஞ்ச மாதிரி ஆயிருங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து நான் வாரத்துக்கு 2 தடவை என்னுடைய சன்னுக்கு வந்து அப்ளை பண்ணி விடுவேன். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் அன் ஹவருக்கு மேலே விட்டாச்சு. ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் 7 டேஸ் மட்டும் கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா உங்கள் முகம் இன்னும் நல்லா சூப்பராக பிரைட்டாக க்ளோவாக மாறிடும். பிம்பிள்ஸ்லாம் வர்றதெல்லாம் ஸ்டாப் ஆயிடும். உங்களுக்கு மங்கு இருந்தால் சூப்பராக ஒரு ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக.